Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். நம்ம தமிழ் சினிமா வந்து இப்போ ஒரு படத்தை வந்து ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருக்குதுங்க. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சன் பிக்சர்ஸ் வெளியீட்டுல நம்ம தனுஷ் இயக்கி நடிக்கக்கூடிய ராயன் அப்படிங்கிற படம் தாங்க. அட என்னங்க சொல்ல வரீங்க? ஆமா, இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் சமீபத்துல வெளியில வந்துச்சு. இந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை பார்த்த உடனே நம்ம ரசிகர்களுக்கு இந்த கேரக்டரா இருக்குமோ, அப்படி இருக்குமோ, இப்படி இருக்குமோன்னு சொல்லி ஏராளமான கற்பனை குதிரை தங்களுடைய மண்டைக்குள்ள ஓடுற அளவுக்கு தான் இருந்துச்சு அப்படின்னு கருத்துக்களை வெளியிட்டுட்டு வர்றாங்க தனுஷோட ரசிகர்கள். இப்படி இருக்கிற நேரத்துல பாத்தீங்க அப்படின்னா, கடந்த பொங்கலுக்கு வெளியில வந்த கேப்டன் மில்லர் அப்படிங்கிற படம் வந்து தனுஷுக்கு பெரிய அளவுல பேர் வாங்கி கொடுக்கல. அது வணிக ரீதியாகவும் கொஞ்சம் சுமாரான வரவேற்பை தான் பெற்றிருந்துச்சுன்னு சொல்லிட்டு வர்ற அந்த நேரத்துல சன் பிக்சர்ஸ் உடைய ராயன் அப்படிங்கிற படத்துல நம்ம தனுஷ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இதுல சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம இசை புயல் AR. Rahman தாங்க இதுக்கு மியூசிக் கொடுத்திருக்கிறாரு. இதுக்கு முன்னால அவங்க நடிச்ச 3 படமும் அந்த மியூசிக் ஆல்பம் வந்து மிகப்பெரிய ஹிட்டா இருக்கிற அந்த நேரத்துல ரசிகர்களுக்கு இதுவும் ஒரு எதிர்பார்ப்பா இருக்கிற நேரத்துல நம்ம இப்போ சமீபத்துல தமிழ் சினிமால பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வில்லனா உருவாயிட்டு வர்ற நம்ம எஸ்.ஜே. சூர்யா இருக்கார்ல, நம்ம வாலி படத்தோட டைரக்டர், குஷி படத்தோட டைரக்டர், அவரும் இந்த படத்துல இணைஞ்சிருக்கிறாராம். இப்ப பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்ல நம்ம சூர்யாவோட படத்தையும் சேர்த்து விட்டுருக்கிறாங்களா. அட தனுஷோட நம்ம எஸ்.ஜே. சூர்யா நல்லா இருக்கிற மாதிரி தெரியுதோ அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் மத்தியில ஒரு சின்ன குழப்பத்தையும் ஏற்படுற மாதிரி இந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் அமைஞ்சிருக்கு. மொத்தத்துல பாத்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம சன் பிக்சர்ஸ் தனுஷ் கூட்டணியில வந்த திருச்சிற்றம்பலம் படம் கிட்டத்தட்ட 100 கோடி ரூபாய்க்கு மேல வசூலாகி பெரிய ஹிட் ஆச்சுங்க.